வணக்கம், அக்கறை யோகா மையம். நான் உங்கள் அருண் ஜெயக்குமார். இன்று ஒரு நல்ல ஆசனம். அந்த ஆசனத்தின் பெயர் சமகோண ஆசனம். இந்த ஒரு ஆசனம் செஞ்சாவே நீங்கள் ஒரு 10 ஆசனம் செஞ்சதுக்கு சமமான ஒரு ஆசனம் இது. இந்த ஆசனம் செஞ்சு செஞ்சு நமக்கு உடல் வந்து நெகிழ்வு ஆகிடுச்சுனாவே நமக்கு நம்மளோட உடம்புல இருக்கிற நரம்பெல்லாம் ரொம்பவும் ஃப்ரீயாக இருக்குன்னு அர்த்தம். இது அட்வான்ஸாக சிலது இப்போ நான் ரெடி பண்ணிருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். வணக்கம். தினமும் செஞ்சுட்டு வாங்க, நீங்களும் இந்த மாதிரியே செய்யலாம். நன்றி, வணக்கம்.